கடகராசிக்கு எவ்வாறாக அமையிருந்து பார்க்கலாம். ஆகஸ்ட்டு நான் முதலீடு கொஞ்சம் பெருக்கம் பண்ணலாமா, நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் அந்த எக்ஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விரிவாக்கம் என்பது தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும். அந்த ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதாவது தடையை மீறி தான் நீங்கள் வளர்ச்சியை பெறணும். நமக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு முடிவுகளையுமே நிதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. விரயஸ்தானத்தில் போகிறதுனால எல்லாமே விரயம்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஆனால் நல்ல சுப விரயமும் இருக்கு இல்லையா? அந்த சுப விரயங்களை நமக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த கிரகங்கள், குறிப்பாக குரு சுக்கிரன் இருப்பார். வணக்கம் நேயர்களே, கடகராசிக்கு எவ்வாறாக அமையிருந்து பார்க்கலாம். ஆகஸ்ட்டு கடகராசின்னு எடுத்துக்கிட்டாலே சந்திர பகவான் அதிபதி. சந்திர பகவான் மாதம் பிறக்கும் பொழுது துலாத்தில் தான் இருக்கார். மாதம் பிறக்கிற அன்னைக்கு சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் வரை தான் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார், ஒரு ராசியில் இருப்பார். ஆனால் மாதம் பிறக்கும் பொழுது ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி பிறக்கும் பொழுது துலாத்தில் இருக்கிறார். இந்த கடகராசிக்கு புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இப்போ கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசியை பொறுத்தவரையில் குரு பகவான் சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமான கிரகங்கள். ஏன்னா சுக்கிரன் கூட பன்னெண்டாம் இடத்துல போகலாம், ஆனால் குரு பகவான் போகிறாரு. போகிறது நல்லதா அப்படின்னு கேட்டால் போய் வேறு வழி இல்லை, அங்கே தான் இருக்கார். இப்போ கடகத்தில் சூரியனும் அதுக்கடுத்தது ஒரு மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடியதில் வந்து உங்களுக்கு வந்து ஆவணின்னு சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவருடைய சொந்த வீடு சிம்மத்துக்கு வந்துடுவார். செவ்வாய் வந்து கடகத்துக்கு மூன்றாம் வீட்டில் யோகாதிபதி. கடகராசிக்கு யோகாதிபதி யார்? செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறார்? கன்னியில் இருக்கிறார். கன்னியிலிருந்து எட்டாம் பார்வையாக ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழில், தொழில் சார்ந்த பார்ட்னர்ஷிப்பு, உறவு முறைகள், அண்ணன் தம்பிகள், இதுலேருந்து இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் திருக்கணிதப்படி ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறாரு. அஷ்டம சனி அல்ல. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு, ரெண்டாம் இடத்துல இருக்கிற கேது, இதுதான் உங்களுடைய இயல்பான இந்த மாதத்திற்கான ஜாதக கட்டமைப்பு. சரி, கடகராசியை பொறுத்தளவில் இது நாள் வரல செய்ததை விட இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குமாங்கிற ஒரு கேள்வி டெஃபினட்டாக இருக்கும். கவலையில் சார் குருவும் சுக்கிரனும் மறைஞ்சிட்டாரே எப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க? நியாயமான கேள்வி. ஆனால் அதுவே வந்து உங்களுடைய எல்லா இந்த முப்பது நாளுக்குமே முப்பத்தோராம் தேதி முடியவே உங்களுக்கு அனுகூலம் தராது அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த விதமான ஜோதிடத்தில் ஆதாரம் இல்லை. ஜோதிடத்தில் என்னென்னா day to day day to day நமக்கு வந்து அந்த கிரகங்கள் மாறிட்டே இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ராசி பலன் பார்த்துக்கிட்டே தொழில் பண்ண முடியாது. அப்போ நம்ம மாதத்தில் ஒரு நாள், ஏன்னா தினம் ராசி பலன் பார்க்குறது தப்பு. ஏன்னா வழக்கமாக செய்கிற தொழிலேருந்து நம்ம மாறுபட முடியுமா? இன்றைய தே திசை உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு அப்படின்னா நீங்கள் போகிறது கிழக்காக இருந்தால் திரும்ப அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெற்கு மேற்குன்னா மேற்க போக முடியுமா? நம்ம தொழில் ஸ்தானம் நமக்குடைய ஸ்தாபனம் கிழக்க இருக்கும், அதில் அது ஒத்து வராது. ஆக மாதத்தில் நம்ம எடுக்கிறதுக்கான முப்பது நாளுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த மாத பலன் ஒன்று கொடுக்குறோம். டெஃபினட்டாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ குரு சுக்கிரன் பாதகமாக உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார் இல்லை. எடுக்கிற முடிவு தாமதமாக எடுக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகும்.
எடுக்கிற முடிவு தாமதமாக எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். இது நல்லதா கெட்டதா? ஒன்றும் பாதகம் இல்லை, ஒன்றும் பாதகம் இல்லை. தேவையில்லாத மனசு அழுத்தத்துக்கு போகாதீங்க. ஆக நமக்கு ரிட்டர்ன்ஸ் என்ன வேணும்? நாங்களாம் நல்லா தான் சார் இருக்கோம், ஏன் நீங்களே அழுத்தம்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நம்மளை அறியாமல் நமக்கு இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை தருங்கிறது கிரகம் சொல்லக்கூடிய தகவல். அதை வந்து ஜோசியர் மூலியமாக உங்களுக்கு தெரியுது. ஆனால் இருக்கணுமா அப்படிங்கிற கட்டாயமான்னு கேட்டால், எகைன் அண்ட் எகைன் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ராசி பலன் பொது பலன் அப்படிங்கிறது மாதம் சொல்லக்கூடிய பலன்களோட பொது பலன். அந்த பொது பலனில் எல்லா கடகராசி கடகராசிக்காரர் எல்லாருமே ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறதில்ல. ஒருத்தர் பூசத்தில் இருப்பார், ஒருத்தர் ஆயில்யத்தில் இருப்பார், ஒருத்தர் புனர்பூச நான்காம் பாதத்தில் இருப்பார். ஆக அவங்க உங்களுடைய வயது வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கான திசாபுக்திகள் மாறும். ஆனால் கடகத்துக்கு இதுதான் இந்த மாதத்துக்கான பிளானட்ஸான கட்டம், அது மாற முடியாது. குரு சுக்கிரன் அங்கே தான் இருப்பார், சூரியன் அங்கே தான் மாறி மாறி கடகத்துலேயும் சிம்மத்துலேயும் தான் இருப்பார், கன்னியில் தான் செவ்வாய் இருப்பார். இது இந்த மாதம் முழுவதும் மாறாது, சந்திரனை தவிர. அப்போ கடகராசிலேயே பகவான் புதனை கையில் வச்சிருக்கிறது, புதன் கேந்திரம் அடைவது விசேஷமானது. அப்போ எடுக்கிற வேண்டிய முடிவு பிரைட்டாக இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய சாதகமான பலனை கொடுக்கும். நாம் எதிர்பார்க்கலாம் என்ன சாதகமான பலன்? இந்த மாதத்தில் நமக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட சம்பளம், அதை மாற்ற முடியாது. எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்கும்? வேலை பார்க்குறவங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு நம்ம முதலீடு போட்டால் நமக்கு அந்த முதலீடுக்கான ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்குமா? கேள்வி இருக்கும். நான் முதலீடு கொஞ்சம் பெருக்கம் பண்ணலாமா? நம்ம எக்ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் அந்த எக்ஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விரிவாக்கம் என்பது தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும், அந்த ஸ்ட்ரகிளை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதாவது தடையை மீறி தான் நீங்கள் வளர்ச்சியை பெறணும். இப்போ தடைங்கிறது என்ன? அவங்க அவங்களுக்கு தேவையான அளவுக்கான தடைங்கிறது அவங்க மனோநிலையை பொறுத்து. சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக நம்ம சஃபருங்கிறது கிடையாது, அந்த சஃபரிங் கிடையாது. டிஸ்டர்பன்ஸுங்கிறது என்னென்னா, ஒரு முறைக்கு ரெண்டு முறை போகிறது, ரெண்டு முறைக்கு மூணு முறை போகிறது. திட்டமிடுறதோட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்குது. நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கலான்னு தான் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஆகிடுச்சு அப்படி சொல்கிறது. ஒரு வீடு கட்டும் போது கொஞ்சம் காஸ்ட்லியாக கொடுத்து வாங்கக்கூடிய, இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு லோடு மண் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன விலையோ அதை விட ஆயிரம் ரெண்டாயிரம் மேற்கொண்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் தான் இந்த மாதத்தில் ஒரு எக்ஸ்பெ ஏன் அடுத்த கேள்வி வரும் இல்லையா? அங்கே தான் குருவும் சுக்கிரனும் பன்னெண்டில் விரயத்தில் இருந்தால் இரண்டு பேருமே காசுக்கு அதிபதி. கடகராசிக்கு சுக்கிரனுக்கு பாதகத்தை கொடுக்கணும்னா பொருளை கொஞ்சம் அதிகமாக செலவில் செய்ய வைப்பார், வேற ஒன்றும் கிடையாது. இந்த செலவினங்களை கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்த முடியாது. அப்போ நம்ம செலவினங்கள் இப்படி தான் ஆகும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மனசை நம்ம வந்து ஒருநிலைப்படுத்திக்கலாம். இவள் இதுக்கு தான் ஜோசியமே, இதுக்கு தான் இந்த ராசி பலன். அதனால் இதெல்லாம் நம்ம வந்து இது ஏன் சார் பார்க்கணும், பார்க்காமலே இருக்கலாம்ல, ஒரு கேள்வி வரும்ல. பார்க்காம இருக்கிறவங்களை பற்றியே பிரச்சனை இல்லை, பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரணும், பார்க்குறவங்களுக்கு ஒரு உத்வேகம் தரணும், ஒரு உற்சாகத்தை தரணும். இதுதான் இதுக்கு இந்த பெரும்பாலும் இந்த ராசி பலனோட நோக்கம் என்ன அப்படின்னா, மாத ராசி பலன் நோக்கம் என்ன அப்படின்னா, பார்க்கலை அப்படிங்கிறவங்களை பொறுத்து நம்ம பொருள் கொள்வது இல்லை, அவரை பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. ரொம்ப சந்தோஷம், is go.
ஆனால் பார்க்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரணும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை, ஒரு உத்வேகத்தை, ஒரு விவேகத்தை தரணும் இல்லையா, அதற்காக தான் அந்த வார்த்தைகள். அதில் இந்த யதார்த்தமான உண்மைகள் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை நான் புரிஞ்சு ஜோதிடத்தை சரியான அமைப்பில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. காரணம், இன்றைய ஜோதிடம்ங்கிறதுல நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன், ஜோதிடத்தை இன்றைக்கி நிறைய சிதலப்படுத்திட்டாங்க. சிதலப்படுத்திட்டாங்கன்னா ஏன் இது கடகராசியில் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன். அதனால் நிறைய மனசை வந்து கட்டுப்படுத்துங்க. ஜோதிடத்தை வரைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. என்ன மாதிரி ஒரு தொடர்ந்து பரம்பரையாக ஜோதிடத்தில் ஆண் புலவாண்மை பெற்று அதை நான் பெரிய லெவலில் ஆராய்ச்சி செய்து அந்த ஜோதிடத்தில் வந்து முனைவர் பட்டமும் பெறுறேன் அப்படின்னா எதற்காக அப்படிங்கிறத பொருளாதாரம் பண்ணுவதற்காக மட்டும் இல்லை, இந்த கலையை வாழ வைக்க வேண்டும்ங்கிறதுல நான் என்னுடைய சிறிய பங்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, பொருள் எப்படி வேணாலும் வரும். பொருள் வரணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த ரூபத்துலையும் திறமை இருக்கிறவனும் பொருள் கொடுப்பார், திறமை இல்லாதவனும் பொருள் கொடுப்பார். அது ஆண்டவன் கையில் இருக்குது. ஆனால் அந்த துறை சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய பாதகங்கள் வரக்கூடாது, நம்மளை சார்ந்தவங்களுக்கு வரக்கூடாது, நமக்கு வரக்கூடாது, நம்மளை சார்ந்தவங்களுக்கு வரக்கூடாது. அப்போ அந்த தொழிலை நம்ம மூர்ச்சை அதற்குள்ள டெப்த்து ஜீவன் சரியாக பண்ண வேண்டிய. இன்றைக்கி ஜோதிடத்தை நிறைய அளவுக்கு செதலப்படுத்துகிறாங்க. அது ஜோதிடத்து மேலே இருக்கிற வெறுப்பு வர்ற மாதிரி இன்றைக்கி நிறைய ஜோதிடர்கள் வந்துட்டாங்க. என்ன ரீசனாக அவங்க ஜோதிடர்களா இல்லை ஜோ போலி ஜோதிடர்களானுங்கிறதும் என்னால் யூகிக்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, ஜோதிடத்துக்கு ஆழ்ந்த புலமை தேவை, ஆழ்ந்த அனுபவம் தேவை. அதெல்லாம் இல்லாத ஒரு சூழலாம் இன்றைக்கி நிறைய பேர் வந்தாச்சு வந்தாச்சு மூணு மாதம் ஆறு மாதம் வருஷ கணக்கு இல்லாமல் மா ஒன்று சொல்லுவோம், ஹவர்ஸ் கணக்கில் வந்துடும். அதனால் அந்த பன்னெண்டு கட்டங்களை வச்சு மட்டுமே முடிவு பண்ணுறதில்லை. அதனால் ஆளுமைத்தன்மை ஆளுமைத்தன்மைங்கிறது ஜோதிடத்தில் எங்கேருந்து வரும் அப்படின்னா, அது ஆழ்ந்த சிந்தனை இருக்கிறவங்களுக்கு தான் வரும். அந்த ஆழ்ந்த சிந்தனை ஜோதிட சிந்தனை இருக்கணும். அதனால் இப்போ நம்ம இதை இதை தெளிவாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஜோதிடங்கிறது அவங்கவுங்களுக்கு தேவையான பல பல பலன்கள் வேணுங்கிறத, பலாபலன்கள் வேணுங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய சர்வ ஜனங்களும் எதிர்பார்க்குறாங்க. அதில் இந்த மாதிரியான கிரக அமைப்பில் இருக்குது, இது சொல்லித்தான் ஆகணுமா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லித்தான் ஆகணும். தேவை இருக்கிறவங்க அதை எடுத்துக்கலாம், தேவையில்லாதவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, கவனமாக இருக்கிறது நல்லது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதை என் சார்ந்த என் என்னுடைய கஸ்டமராக இருக்கிறவங்களுக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் ஒரு நம்ம கவனமாக நடந்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு போல இருக்கு, அவர் சொல்கிறாருங்கிற மாதிரி இருக்கும். அதனால் கடகராசியை பொறுத்தவரை எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் நிதர்சனமான உண்மை என்னென்னா, நமக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம ஒவ்வொரு முடிவுகளையுமே நிதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. விரயஸ்தானத்தில் போகிறதுனால எல்லாமே விரயம்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஆனால் நல்ல சுப விரயமும் இருக்கு இல்லையா, அந்த சுப விரயங்களை நமக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த கிரகங்கள், குறிப்பாக குரு சுக்கிரன் இருப்பார். இது ஒரு பக்கம். செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதுனால, யோகாதிபதி மூணில் இருக்கிறதுனால, கூட்டுத் தொழில் இருக்கிறவங்க, சகோதர ஒற்றுமைகள், சகோதர சார்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள், நல்ல மன அழுத்தங்கள், தைரியமான இடங்க, இதை மாதிரிலாம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
டெஃபினட்டாக உண்டு. அப்போ கடகராசியை பொறுத்தளவில் இதெல்லாம் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம், வழி நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு முதல்ல திட்டமிட வேண்டிய கட்டாயம். நான் என்ன பொறுத்தளவில் வருமானங்கள் வரக்கூடிய அந்த வருமானங்களை சரியான முறையில் செலவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அரசியல் அரசியல் சார்ந்தவங்க, அதேமாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து இதில் கடகராசியில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. கடகராசி பொறுத்தவரை கவனமாக இருக்கணும். ஏன் அவங்க வாக்குறுதிகளை ரொம்ப கவனமாக கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? கேது பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது வாக்குஸ்தானம். அவர் தான் வந்து காற்று மூலியமாக போகக்கூடிய வாக்குகளை கவனமாக நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்குது. முடிந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக நம்ம பேசணுமோ அதெல்லாம் பேசணும். அதற்கு தகுந்த மாதிரி எடுக்கிற முடிவுகள், இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடியதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டபுளாக இருக்குங்கிறத சொல்கிறோம். இப்போ கடகராசியை பொறுத்தளவில் எதை நம்ம வந்து வழிபட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னா, கடகராசிக்கு சந்திர பகவான் அதிபதிங்கிறதுனால திருப்பதி மிக சிறந்த அவருடைய க்ஷேத்திரம், சந்திரனுடைய க்ஷேத்திரம் திருப்பதி. பௌர்ணமி முழு நிலவு, முழு நிலவுங்கிறது சத்யநாராயண பூஜை பண்ணுறது மாதத்தில் ஒரு நாள் வரும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஈஸ்வரன் கோயில், அதாவது சிவாலயத்திலிருந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அது இந்த மாதத்திற்கு உங்களுக்கு பெரிய பலனை தரும். காரணம், சூரிய பகவான் அங்கேயே பதினஞ்சு நாள் இருக்கிறார். திரும்ப அடுத்த செவன்டீன்த் மேலே பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வந்துடுவார். சூரியனுடைய அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு பிரகாசத்தை கொடுக்கறதுக்கு சிவாலய வழிபாடு விசேஷம். அதிகமாக ஒரு சூழலில் உங்களுக்கு அவர் தான் அனுகூலம் பண்ண முடியும். இரண்டு மற்றும் ஆறாம் தேதி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்தன கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐவரி கலர்ஸ் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல முத்து நீங்கள் அணியக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அணியலாம். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து தென்கிழக்கு தெற்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தரக்கூடியதாக, தென்கிழக்குலேருந்து வரக்கூடிய செய்திகள், தெற்குலேருந்து வரக்கூடிய பலவிதமான நல்ல உறவுகள், சாதனைகள், சாதனையெல்லாம் உங்களுக்கு அதுக்கான சாதனையாளர்கள் சொல்லக்கூடிய, இன்னும் சொல்ல சாதிக்கக்கூடிய பல நண்பர்கள் அந்த இடத்துலேருந்து வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும்னு சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களையும் நீங்கள் பெற வேண்டுகிறோம். நன்றி நேர்களே. இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.